அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் 8 தராவிகள் நிறைவு செய்து 7 நோன்புகளை நோட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழக்கூடிய தொழுகையிலையும் நோக்கக்கூடிய நோன்புகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் கபூல் செய்தால் புரிவானாக. முழுமையான முறையில் எல்லா விதமான நோன்புகள் இருப்பதற்கும் எல்லா தராவியும் தொழுவதற்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றுடன் சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா என்று 2 சூறாக்கள் ஓதி பத்தை கால் ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் சூரா யூனுஸ் இன்ஷா அல்லாஹ் துவங்க இருக்கின்றது. இந்த ஓதப்பட்ட சூறாக்கள் அல்லாஹ் நிறைய விஷயங்கள்ல சொல்றான். அதிலும் குறிப்பாக சூரா தௌபா. தௌபா என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் முழுமையான முறையில் மன்றாடி, இனிமேல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற பாவங்களை ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்று உறுதியான முறையில் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வதுதான் தௌபா என்பதற்கு உண்டான பொருள். ஆனால் அந்த தௌபா என்ற அந்த சூறாவில உலகத்துல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சிறப்பான ஒரு வேதம் என்று சொன்னால் அது அருள்மறையாம் திருக்குரான் தான். 6666 வசனங்கள்ல 114 சூறால எல்லா சூறாக்களுடைய துவக்கத்திலையும் அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அழகான அவனுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹ் எல்லா சூறாலையும் வச்சிருக்கிறான். ஆனால் சூரத் தௌபால மட்டும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அந்த ஆயத்தை இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். காரணம் என்ன என்பதை பற்றி முஃபஸ்ஸீரின் விளக்கம் சொல்றாங்க. சூரத் தௌபால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகமான காஃபிர்களை பற்றியும் முனாஃபிகீன்களை பற்றியும் இறை மறுப்பாளர்களை பற்றியும் முஷ்ரிகீன்களை பற்றியும் அல்லாஹ் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் ஏற்படக்கூடிய தண்டனைகள், அவர்களுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்குலாம் தண்டனை கொடுப்பான், அவர் எந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க என்பதை பற்றியும் அல்லாஹ் சூரா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் அல்லாஹ் சொல்றான். இந்த சூறாவினுடைய துவக்கமே பராத்து மினல்லாஹ் ரசூல், அல்லாஹ்விடத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலிருந்தும் முழுமையான முறையில் விடுதலை. அதாவது ஈமான் கொண்டவங்களுக்கு அல்லாஹ்ட்டிருந்தும் அல்லாஹ்வுடைய ரசூலத்திலிருந்து நரகத்திலிருந்தும் அல்லாஹ் முழுமையான முறையில் வெற்றியை தர்றான். யாரெல்லாம் ஈமான் கொள்ளவில்லையோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நஷ்டம் இருக்கிறது என்பதுதான் இந்த சூறாவினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சூறால நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது இஸ்லாத்தினுடைய அடிப்படை சின்னமாக திகழக்கூடிய மஸ்ஜித், பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாக பக்கள் பெருமக்களுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கணும், அவர்கள் எப்படி இருந்தால் நிர்வாகத்தை செய்வதற்கு தகுதியான என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய இறை இல்லங்களை பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் மன் ஆமன பில்லா, அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாள் ஈமான் கொண்டவர்களா இருக்கணும். தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களா இருக்கணும். ஜக்காத்து கொடுக்கணும். பாவமான காரியங்கள்லாம் விட்டு நீங்கி இருக்கணும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாதவர்களாக முழுமையான முறையில் தக்வா செய்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தொடர்பானையான பட்டியல் அல்லாஹ் பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாக பெருமக்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். நான் முந்தி பார்க்கும் பொழுது நம்ம பெரிய பள்ளியாசல்ல கூட மாடிப்படியிலேருந்து ஏறு திரும்பினா இந்த நோட்டீஸ் போர்டு வச்சிருப்பாங்க, அங்க கூட இருந்துச்சு அந்த செய்தி. இன்னமா யாமரு மசாஜிதுல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வகாம ஸலாத்த வாத்த ஸக்காத்த வலம் யக்ஷ இல்லல்லாஹ் என்கின்ற திருவசனம் எழுதப்பட்ட ஒரு ஃப்ரேம் போட்டு அங்க தொங்கி இருக்கும். அப்படி எதுக்காக வேண்டி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தவர்களும் அந்த ஆயத்தை பார்த்து படிப்பினை பெற வேண்டும். இப்ப இறை இல்லத்தை நிர்வாகம் செய்கிறவர் மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், முழுமையான முறையில் இந்த உலகத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், ஈமான் கொண்ட எல்லா மக்களும் எப்படி இருக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹ் சொல்றான். இது ஒரு செய்தி. அடுத்ததா நம்முடைய உலகத்துல நம்ம நிறைய அமல் செய்யறோம், தொழுகிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம். இதுவெல்லாம் ஒரு வணக்கம், அல்லாஹ் சொன்ன கட்டளை. இதெல்லாம் சரியான முறையில் நம்ம நிறைவேற்றணும் என்று சொன்னால் இதுக்கு உண்டான கூலி அல்லாஹ் நிறைவா தர்றான். நம்ம உலக வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நிறைய அந்தஸ்துல வரணும், நல்லபடியா இருக்கணுங்கிறது ஒரு ஆசை, அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம், இது இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்துல உயர்ந்த அந்தஸ்தை பெறுவது எதுன்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, ரிதுவானும் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் அல்லாஹ்வுடைய தன்மைக்கு நம்ம எல்லாம் கட்டுப்பட்டு அவன் சொன்ன விஷயங்களை முழுமையான முறையில் பேணி இந்த உலகத்தை வாழ்ந்தோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய பொருத்தம் இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கக்கூடிய அந்த பொருத்தம் தான் இருப்பதிலேயே ஆக உயர்ந்தது என்பதாக அக்பர் என்ற வார்த்தையை, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வோடு சேர்த்து சொல்லக்கூடிய அந்த அக்பர் என்ற வார்த்தையை அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா ரிதுவானும் மினல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் உயர்ந்தது பெரியது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். 20 செய்தி. நம்முடைய வாழ்க்கையில நிறைய சந்தோஷங்கள் இருக்கலாம், இருக்கதான் செய்யணும். யாருக்கு கஷ்டம் வரக்கூடாது அல்லாஹ் பாதுகாக்கணும். யாருக்கு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அப்படி நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இருக்கக்கூடிய சமயத்துல அந்த சந்தோஷத்தை எப்படி இருக்கணும் தெரியுமா? அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மையுதுஹா, இந்த உலகத்துல யார் அல்லாமல் செய்யறாங்க, அது மட்டும் இல்ல, சொர்க்கத்தில் முந்தி செல்லக்கூடியவர்கள் அல்லதீன யஹ்மிதூன அல்லாஹ ஃபிஸ்ஸர்ராய் வல்லர்ராய், அல்லாஹ் நமக்கு சந்தோஷமான செய்தி கொடுத்தாலும் சோதனைகள் கொடுத்தாலும் கஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் எப்படிப்பட்ட நிலையிலும் யஹ்மிதூன அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், அல்லாஹ் நம்ம கொடுத்தான், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். இப்ப நமக்கு வருமானம் வருது, கொஞ்ச நாள் நமக்கு ஒரு வருமானம் இல்லை என்று சொன்னால் இந்த அல்லாஹ் கண் இல்லையா, கடவுள் இல்லையா, அது இல்லையா, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, வியாபாரம் இல்லை, ஆட்டோ ஓட மாட்டேங்குது, கார் ஓட மாட்டேங்குது, வியாபாரமே இல்லாம இருக்குது என்று ரப்பை புலம்பி தள்ளக்கூடிய சமுதாயத்தை நாம் எல்லாம் நிறைந்து வாழக்கூடியதா இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நம்முடைய வாழ்க்கை நிர்ணயம் செஞ்சிருக்கிறான். ரிசுக்கும் மினல்லாஹ் வல்லாஹ் ஹைரு ராசிகீன். நம்முடைய தலையில நம்ம பிறக்கும் போது எழுதப்பட்டுருச்சு, இவர்கள் இப்படிதான் இருப்பார்கள், இவருடைய அந்தஸ்து, இவருடைய வாழ்வாதாரம் இவ்வளவு இருக்கும் என்பதை அல்லாஹ் தெளிவாக குறிப்பிட்டு விட்டான். நமக்கு எப்ப எது கிடைக்கும் என்பது அல்லாஹ் நிர்ணயம் செஞ்சுட்டான். இன்ஷா நிச்சயம் கிடைக்கும். அதனால அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ரமலான் மாசம் வந்து ஐவேர் நியமா தொழுதுட்டோம், தராவி தொழுதுட்டோம், ரமலான் முடிஞ்சதுக்கு அப்புறம் பள்ளியாசல் பக்கம் தாட்டா கட்டிட்டு போயிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? பள்ளியாசலுக்கு தாட்டா காட்டிட்டு போயிடாம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பள்ளியில் நிறைவான முறையில் அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆன் சொல்றான், யா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த புள்ளி மஸ்ஜிது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் அலங்காரம் செய்யுங்க. எப்படி? பெயிண்ட் பூசி பெரிய கார்பெட்டு போட்டு லைட்டு போட்டு ஜொலிக்க வைக்கிறதா அல்ல. அல்லாஹ் சொல்லக்கூடியது, நீங்கள் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள், உங்களுடைய தொழுகையில இமாம் ஜமாத்தோடு தொழுது நீங்க என்ன செய்யுங்க, மஸ்ஜிதை பள்ளிவாசலை அலங்காரம் செய்யுங்கள் என்பதாக அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான். ரமதானோடு அல்லாஹ் நம்மளை விட்டு போயிடான்னு நினைச்சிடாதீங்க. நம்ம கூட அல்லாஹ் எப்போது இருக்கிறான். நம்ம அல்லாஹ்ட்ட கேட்க கேட்க தான் அல்லாஹ் நிறைவா தருவான். இந்த மாசத்தோடு விட்டு விடாம தொடர்ந்து அல்லாஹ்வை தொழக்கூடிய ஈமான் கொண்ட நல்லடியார்கள் தான் நம்ம ஆக்கியல் புரிவானாக. ஃபல் யல்ஹகு கலீலன், அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருக்குர்ஆன் சொல்லும்போது ஃபல் யல்ஹகு கலீலா, கொஞ்சமா சிரிங்க, வல் யபுகு கசீரா, அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை நினைத்து, அல்லாஹ்வுடைய பயத்தை நினைத்து, அல்லாஹ்வுடைய அதாவை நினைத்து. குல் நாறு ஜஹன்னம் அஷத்த ஹர்ரா, இந்த ஆயத்துக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய நெருப்பு இருக்கு, இந்த ஜஹன்னம் என்ற நெருப்பு இருக்கு, அஷத்து ஹர்ரா, மிக கடுமையான கடுமையா இருக்கும். அந்த கடுமையிலிருந்து தப்ப ஒருபோது முடியாது. அப்படிப்பட்ட அந்த நரகத்தினுடைய நெருப்பை விட்டு அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து நமக்கெல்லாம் சொர்க்கத்தை வாஜிபாக்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்குரிய வாழ்க்கையை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதுபடி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.